அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 2. புனிதமான 18 படிகள் என்றதும் நினைவுக்கு வருவது சபரிமலை. ச ப ரி மலை, சபரிமலை. 3. மேலிருந்து கீழ். பழைய பொருட்களை மூட்டை கட்டி டேஷ் மேல் வைப்பது வழக்கம்தான். பரண் மேலே. ப இருக்கு, ர போடணும், இன்னு பரண். 3 சொல்லி நான் வரணும். பரண். அப்புறம் 8. இடமிருந்து வலம். கழுத்து கருமையாக உள்ள காகத்தை டேஷ் காக்கா என்பர். அண்டங்காக்கா. ஆ அ இண்ட இங் அண்டங்காக்கா. 5. மேலிருந்து கீழ். டெங்கு, மலேரியா ஆகிய நோய்கள் பரவ காரணமாக இருப்பது என்னது? கொசு. கொசு கொசு. 7. இடமிருந்து வலம். கோமாதா என்று வணங்கப்படும் விலங்கு பசு. பா மட்டும்தான் போடணும், சு இருக்கு, பசு. அப்புறம் 7. மேலிருந்து கீழ். ஜாக்கிரதை. ஜாக்கிரதைனா பால் ஆரம்பிக்குது. பத்திரம். ப இத்தீரையும் அதே தான். ப பத்திரமா இரு. ப இத்தி ப இத்திர இம் பத்திரம். அப்புறம் என்னது? 1. மேலிருந்து கீழ். பரதநாட்டியத்தில் முதன்முறை மேடை ஏறுவதை இப்படி குறிப்பிடுவர். பரதநாட்டியம் முதல் முறையாக மேடை ஏறுவது அரங்கேற்றம். அ ர இங் கே இ ர இம் அரங்கேற்றம். 6. இடமிருந்து வலம். சுமை. சுமைனா பாரம். பா ர இருக்கு, இம்மு போடணும், பாரம். 10. இடமிருந்து வலம். ஆவிகள் நடமாடும் நேரம் என்று கூறப்படுவது நடு இரவு. நடு ந டு இரவு, நடு இரவு. 10. மேலிருந்து கீழ். பிரதோஷத்தன்று சிவ ஆலயங்களில் டேஷ் தேவருக்கு முக்கியத்துவம் உண்டு. பிரதோஷத்துக்கு எதுக்கு? நந்தி தேவர். ந இருக்கு இந்து, ந இந்தி, நந்தி தேவர். நந்தி தேவருக்கு இது உண்டு. அப்புறம் என்னது? 11. இடமிருந்து வலம். டேஷ் தமிழ்நாடு எனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ் சே தான் போடணும், இந்து இருக்கு, செந்தமிழ். 14. இடமிருந்து வலம். பின்னணி பாடகி ஹரிணியின் கணவரான இவரும் ஒரு பாடகர்தான். திப்பு, தீ இருக்கு, இப்பு, திப்பு. 15. மேலிருந்து கீழ். நெற்றிக்கும் கண்ணுக்கும் நடுவே உள்ளது. நெத்திக்கும் கண்ணுக்கும் இடையில இருக்கிறது புருவம். பூ ரு வ இம் புருவம். 19. இடமிருந்து வலம். சேரர்களின் தலைநகர் வஞ்சி. வா இருக்கு இஞ்சி, வஞ்சி. 16. மேலிருந்து கீழ். மிக வெற்றிகரமான டென்னிஸ் வீரர்களில் ஒருவர் ஆண்ட்ரே டேஷ். மிக வெற்றிகரமான டென்னிஸ் வீரர்களில் ஒருவர் ஆண்ட்ரே அகாசி. ஆண்ட்ரே அகாசி. சியில் முடியுது. ஆ ஆ போடணும். அகாசி, அகாசி. அப்புறம் 17. மேலிருந்து கீழ். நெஞ்சம் கடுத்தது காட்டும் டேஷ் என்கிறது ஒரு குறள். நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். மு மு க இம் முகம். 18. இடமிருந்து வலம். டேஷ் திறக்கப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும். தட்டுங்கள் திறக்கப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும். தட்டுங்கள். த இட்டு இங் க இருக்கு, இல்லு தான் போடணும். தட்டுங்கள். 17. மேலிருந்து 13. மேலிருந்து கீழ். 13. டேஷ் நானே பாவமும் நானே பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவமும் நானே. பாட்டும் பா இட்டு இம் பாட்டும். 12. இடமிருந்து வலம். இந்தியாவின் வணிகத் தலைநகரின் முந்தைய பெயர்.
இம்மு பா இருக்கு. பம்பாய். ப இம் பா இ பம்பாய். 12 மேலிருந்து கீழ். 12 சொக்க தங்கம் டேஸ் மாத்து தங்கம் என்று சொல்வது வழக்கம். சொக்க தங்கம் பத்தரை மாத்து தங்கம். ப இத்து ப இத்த ரை தான் போடணுங்க. பத்தரை மாத்து தங்கம். அதுக்கப்புறம் 9 இடமிருந்து வலம். 9 என்னது? சிந்தனை திறன். சிந்திக்கிறதுனா என்னது? கற்பனை. க இர் ப நை கற்பனை. அப்போது 8 மேலிருந்து கீழ். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தன் வீட்டுக்கு டேஸ் இல்லம் என்று பெயர் வைத்திருந்தார். அன்னை இல்லம். ஆ இருக்கு, நை இருக்கு, இன்னும் மட்டும்தான் போடணும். அன்னை இல்லம். 20 இடமிருந்து வலம். தந்திரம் இறுதியில் மது வகை. தந்திரத்துக்கு இறுதியில் மது ரம் ரா தான் போடணும். இம்மு இருக்குது. ர இம் ரம். அப்புறம் 4 மேலிருந்து கீழ். சனாதனம், கிறிஸ்தவம், இஸ்லாம் போன்றவை மதங்கள். அது எல்லாமே மதங்கள். அப்போ மா இருக்குது, இங்கே இருக்குது. டூ போட்டோம், தப்பு. ம த இங் க இது இல்லு, இது இல்லாக்கிடுவோம். எப்படி போகிறது? இல்லு இல். அப்போ இதே தப்பாக வருது. நள்ளிரவுன்னு வருது. 10 இடமிருந்து வலம். ஆவிகள் நடமாடும் நேரம் என்று கூறப்படுவது நள்ளிரவு. நல்லி தான் இங்கே. நல்லி நள்ளிரவு நல்லி நள்ளிரவு. ஓகேயா? இதை மட்டும் தப்பாக எழுதிட்டோம். மதங்கள் நள்ளிரவு. சரி, இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்து எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ். இது என்னது? மிக வெற்றிகரமான டென்னிஸ் அகாசி எழுதியிருக்கோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.